vijayakanth அவர்கள் இறந்த பிறகு அவரை பற்றின விஷயங்களை நிறைய பேர் பகிர்ந்துட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரங்கள் எல்லாமே என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, vijayakanth அவர்களுக்கு மறுபிறவி இருக்குது, கண்டிப்பாக அவர் மறுபடியும் பிறந்து வருவார். அப்படி மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய மகான்களுக்கு நடக்கிற மாதிரி தான் அவருடைய இறப்பின் விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால அவர் மறுபிறவிலையும் அவர் பெரிய மகானாக தான் பிறப்பார், மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு மனுஷனாக தான் பிறப்பார் அப்படிங்கிற ஜோதிட சாஸ்திரங்களின்படி நிறையா ஜோதிடர்கள் அந்த விஷயத்தை வந்து முன் வச்சுட்டாங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோஸும் நம்ம பார்த்துட்ருப்போம். அதை ஆமாம் அப்படின்னு அனுசரிக்கிற மாதிரி இப்போ premalatha vijayakanth அவர்கள் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. கேட்கும்போது நமக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கேப்டன் எங்கேயுமே போகல, நம்ம கூட தான் இருக்கார், எங்கள் கூட தான் இருக்கார், அவர் மறுபடியும் எங்கள் வீட்டு பேரனாக பிறந்து வருவார், ஸோ அவர் எப்போதுமே என் கூட தான் இருப்பாருன்னு சொல்லும்போது நமக்கே ஒரு நிமிஷம் அப்படியே கலங்கிடுச்சுன்னு சொல்லலாம். எவ்வளோ ஒரு நம்பிக்கையாக சொல்கிறாங்க. கண்டிப்பாக குட்டி கேப்டன் வந்து வரதான் போகிறாங்க, ஸோ vijayakanth அவர்கள் தான் மறுபடியும் பிறந்து வர போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா செம சூப்பராக இருக்கும். நடந்துச்சுன்னா இல்லை, கண்டிப்பாக நடக்கவும் செய்யும். vijayakanth அவர்கள் மறுபிறவி எடுத்து மறுபடியும் தன்னோட மகனுக்கே அவர் மகனாக பிறந்து வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய ஆசையாகவும் இருக்கிறது. அதற்கேற்றாற் போல தான் ஜோதிட சாஸ்திரங்கள், ஜோதிடர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது மட்டும் நடந்ததுன்னா செம சூப்பராக இருக்கும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. ஸோ premalatha அவர்கள் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு தான் அப்படின்னு சொல்கிறவங்க அவங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. மேலும் vijayakanth அவர்கள் பற்றின பல்வேறு தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.